இப்படிதாங்க நல்லா ஈவினிங் ஆனால் காற்றடிச்சு பயங்கர குளிராக இருந்துட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தா இன்னைக்கு நல்ல மழை, ஸ்டாண்ட் ஸ்டான்னு சொல்லுவாங்க, மணல் புயல் மாதிரி வந்து வரும். அப்படியே வந்து என்ன செய்யும்னா இதை களைச்சி விட்டுரும், பனியை வந்து இது பண்ணி விட்டுரும். நல்லா மரம் ஆடிட்டு இருக்கு பாருங்க. நாளைக்கு பார்த்தா வெயில் அடிக்க ஆரம்பிச்சோம். ஆனால் ரெண்டு நாளைக்கு ஹெவி ரெயின் சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் பயங்கரமான மழைங்க. சத்தம் கேட்குதா பாருங்க, பயங்கரமான மழை பெய்யுது. இப்படி மழை வர்றதுங்கிறது அதிசயம் இங்கே. அடி கொளுத்தும்ல அங்கே இருக்கும்போது மழை
அது
இடிங்க, பயங்கரமான இடி. Hello, good morning. நம்ம ஊரில் ஆஃப்டர்நூன் ஆயிருக்கும். இங்கே வந்து எங்களுக்கு டென் ஓ கிளாக். எல்லாரும் தூங்கி எழுந்திரிச்ச பெட்டெல்லாம் வந்து இதெல்லாம் நைட்டு போடுற சாக்ஸ், குளிருக்கு போடுற சாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நீ வாஷ் பண்ணி உள்ள எடுத்து வைக்கணும். அப்படியே வெயில் வர ஆரம்பித்து விட்டது. நீ இந்த மூட்டைகளெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வாஷிங் மிஷினில் போட்டு பேக் பண்ண வேண்டியதுதான். குளிர் இருக்கணும், லைட் மைல்டு குளிர். டேய் டீ ஆறுது. கிச்சனுக்கு போவாங்க. மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு chicken C sorry pan cake. Morning வந்து பேன் கேக் சாப்பிட்டோம். இந்த கவரில் இருக்கு இல்லையா மாவு, இந்த பேன் கேக் மாவு வாங்கிட்டு தான் செஞ்சோம். நாளைக்கு டிஃபனுக்கு ரைஸு, இது கோதுமை கோதுமை சோளம், அப்புறம் இந்த அரிசி, கருப்பு கவுனியா இது ஒரு அரிசின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன், தெரியுதா? இதை அரைச்சி அரைக்கணும். அப்புறம் என்னென்னா டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா டீ சாப்பிட்றக்காண்டி இங்கே மைல்டு ஒரு குளிர் இருக்குது, அதனால் டா சாப்பிட்டு முடிச்சா ஒரு டீ சாப்பிடுவோம், அந்த பழக்கத்துக்கு போட்டாச்சு. அப்புறம் சிக்கன் ஆஃப்டர்நூனுக்கு வந்து நேற்று வந்து சாம்பார் இருக்குது, அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. சாம்பார் ரசம் எல்லாம் வீட்டில் இருக்குது, ஃப்ரிட்ஜில் நிறைய இருக்குது. நிறைய குழம்பு ரசமெல்லாம் நேற்றுக்கே வச்சுட்டேன், அதனால் மீதமாயிடுச்சு, அதெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நைட்டே மத்தியானம் சாப்பிட்டு நைட்டே உள்ளுக்குள்ள ம மத்தியானம் மட்டும்தான் சாப்பிட்டோம். அப்புறம் அப்படியே உள்ளுக்குள்ள எடுத்து வச்சாச்சு. ஆஃப்டர்நூன் ஈவினிங்கே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் குழம்பு. அதனால் இப்போ ஆஃப்டர்நூனுக்கு அதை எடுக்கணும், எடுத்து வெளியில் வச்சு சூடு பண்ணி வைக்கணும். இது வந்து சிக்கன் பாருங்கள், ஒரு இந்த ஃப்ரை தான் செய்ய போகிறேன். என்னென்னா இது என்ன வேணாலும் சொல்லலாம். வெறுமனே இது இருக்குல்ல, நம்ம என்ன சொல்லுவாங்க, பள்ளிப்பாளையம் சிக்கன், அந்த மாதிரி பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எதுவுமே செய்யப்போறது கிடையாது. இஞ்சியும் பூண்டையும் இஞ்சியும் இடித்து வச்சுக்கிட்டு இதை போட்டு வணக்கி மசாலா தூள் போட்டு தேங்காய் போட்டு இது வேண்டியது. அவ்வளோ பாருங்கள், நல்லா இடிச்சிட்டேன். இடித்து செய்யணும். இஞ்சியை நல்லா இடிச்சிட்டேன். உங்களுக்கு காட்டுறேன், எடுத்து காட்டுறேன் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அரைச்சோம்னா ஒரு மாதிரி ஆயிரும்ல, இடித்தோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், பூண்டையும் இடித்து வச்சுருக்கேன். இப்படி இடித்து வச்சு போட்டு செய்ய வேண்டியதாக. ரொம்ப சிம்பிள், ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சமையல். இங்கே வுட்டில் தான் இருந்தது. அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஷாப்புக்கு போனேங்க. அங்கே நம்ம ஊர் பெரிய பெரிய வெண்கலம் சில்வர்லாம் இந்த மாதிரி இடிக்கிற இது இருந்துச்சு. நம்ம ஊர்லேயே கிடைக்குமே, எதுக்கு இது இங்கே வாங்க வேண்டாம் அப்படின்ட்டாரு எங்கள் வீட்டில். இருந்தாலும் அதை வாங்கணுங்கிறத நான் குறி வச்சுட்டேன். அதனால் வச்ச குறி தப்பாது, அதனால் அதை வாங்கிடணும்னு நினச்சிருக்கேன். இது இடிக்கும் போது கண்டிப்பாக அதை வாங்கணும்னு நினச்சிருக்கேன். அடுத்த தடவை காட்டும் போது அதை காட்டுவேனா இருக்கும். வாங்கிட்டு வாங்கினேன்னா காட்டுவேன். பாருங்க, இப்படி இஞ்சி இடித்து வச்சிட்டேன். இவ்வளோதாங்க, வெறும் சிம்பிள். இது ரெண்டையும் இடிச்சிட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் சில்லியும் போட்டு வ வணக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள் போட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய வேண்டியதான். நான் காட்ட மாட்டேன், ஏற்கனவே செஞ்சுருக்கேன். வேணும்னா அதில் பார்த்துக்கங்க. அவ்வளோதான். இது வந்து பேர்ட்ஸ்க்கு பேர்ட்ஸு கத்துற சவுண்டு உங்களுக்கு கேட்கலாம். வந்துட்டாங்க. அதனால் மேலே போய் பேர்ட்ஸ்க்கு வைக்கணும். ஊற வச்சுருக்கேன், வைக்கணும். மேலே போய் மாடிக்கு போகணுங்க, மாடியில் போய் வைக்கணும். சாம்பாருங்க, நேற்று வச்சுக்க சாம்பார் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதான் நிறையா ஊர் இருந்ததா பாருங்க, இவ்வளோ சாம்பார் இருக்குது. கொஞ்சம் அளவு ஜாஸ்தியாக வச்சுட்டேன் எனக்கு தெரியாமல், அதனால் வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா, அதனால் அதே சாம்பார் வச்சுக்கிட்டேன். அப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன் பாருங்கள், தேங்காய் இதெல்லாம் போட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். மாற்றலை எத்தனை பாத்திரத்தை நானே கழுவுது, அதனால சாப்பிட்டு மொத்தமாக கழுவிக்கலாம் விட்டேன். இது வந்து எக் ஆம்லேட் மாதிரி போடலான்னு பார்த்தேன், அது கொஞ்சம் எக் வறுவல் மாதிரி போயிடுச்சு. எக் ஆம்லேட் தான் நம்ம கலக்கி விட்டு பண்ணுவோம்ல, அப்படி கலக்காமல் வெறும் வெங்காயத்தை மட்டும் தாளிச்சிட்டு அப்படியே எக் அப்படி உடச்சி ஊற்றிட்டு, அங்கே ஒரு மூணுன்னா மூணு பேர் இருக்கணும், அப்படியே அங்கே உடச்சி ஊற்றிட்டு அது அப்படியே இந்த மேலே வேகாமல் இருக்கிறது இருந்ததுன்னா நம்ம அந்த இது பண்ணிடுவோம், கலக்கி விடுவோம்ல, அதனால அப்படி ஆகிப்போச்சு. வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் சாப்பிட்றதுனால இப்படி இருக்குன்னு விட்டுட்டேன். ரசம் சாதம் இவ்வளோதாங்க. நீங்களும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இப்படி இருப்பாங்களா? வெறும் சாம்பார் காயெல்லாம் சாப்பிட்றதுனா அவனுக்கு ரொம்ப திணறுவாங்களா? என்ன செய்யறதுங்க, இப்படிதான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த வாசனை பார்த்தாலே சாப்பிட கூப்பிட வேண்டாம், வந்துருவாங்க. சொல்லலாமா? பாருங்க, நைட்டு மாவு அரைச்சிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்படி மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கலாம். நம்ம எப்பயுமே பண்ணுற அந்த இந்த தோசையே பண்ணிட்டு இருந்தோம்னா ரைஸ்லேயே தானே பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மல்டி கிரெயின்ஸ் இந்த மாதிரி நமக்கு வேண்டியதெல்லாம் போட்டு அரைச்சி அரைச்சி அப்பப்போ நம்ம பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வருது பாருங்க, எவ்வளோ புஷ் புஷ். இட்லி கூட இதில் பண்ணலாம். அதுக்கு கொத்தமல்லி சட்னி பாருங்க எப்படி வருது பார்த்தீங்கன்னா.
நல்லெண்ணெய் விட்டு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. நெய் கூட விட்டு பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ கடைசியாக என்ன செஞ்சிட்ருக்கேன் பாருங்க, எப்படி வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆர்டினரி தோசைக்கு குறைச்சல் இல்லாமல் வருங்க, செய்யலாம் நல்லாவே.
பாருங்க, கிறிஸ்பி தோசை, கொத்தமல்லி சட்னி. மார்னிங் டிஃபன் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தியஸ்ட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம்.
நல்லாவே ஒரு சாஃப்டாக நல்லா வருங்க. நம்ம ஆர்டினரி மாவை வச்சு நம்ம செய்வோம்ல கோதுமை தோசை செஞ்சாங்கன்னா அப்புறம் கூட நல்லாவே இருக்காது. இப்படி அரைச்சி செஞ்சோம்னா இது கோதுமை தோசை கோதுமை மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு யாருக்குமே தெரியாதுங்க. முழு கோதுமை, சோளம், ரெட் ரைஸ், அப்புறம் ஆர்டினரி நம்ம உளுந்து கொஞ்சம், இட்லி அரிசி, அவ்வளோதாங்க. அப்புறம் ஆர்டினரி தோசை மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க அவங்களுக்கு.
நைட் டைம் வாக் போயிட்டு வந்து உட்காந்துருக்கோம். நைட் இப்போ என்ன time? Nine thirty or ten o'clock ஆச்சா? இப்போ தான் இங்கே எல்லோரும் வாக்கிங், வெளியில் வர்றது, ஷாப்பிங் எல்லாம். நாங்களும் இந்த டைமுக்கு எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாரி டின்னர் முடிச்சுட்டு பையனை கொண்டு போய் ஜிம்மில் விட்டுட்டு, இந்த ஜிம் அப்போ தான் திறப்பாங்க, லேட் நைட் தான் திறப்பாங்க. நாங்களும் இங்கேருந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வாக்கிங் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துருக்கோம். இப்படி தான் போயிட்டுருக்கீங்க. நல்லா குளிர், சவுதியில் குளிர். அடுத்த மாதம் வந்துடும் வெயில். நம்ம ஊர்லலாம் நல்ல வெயிலுன்னு கேள்விப்பட்டேன். எல்லோரும் பார்த்து கொஞ்சம் நிறையா தண்ணி குடிச்சு, வாட்டர்மெலன் அந்த மாதிரி நிறையா குக்கும்பர் அதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கங்க.